இரவின் இனிய கீதங்கள். நவம்பர் 26. அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 16வது வசனம். நான் அவனுக்கு பெரிய காரியங்களை காண்பிப்பேன் என்று சொல்லுகிற கர்த்தர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் துன்பப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். தேவ வழியில் நடக்கிறவர்களுக்கு அல்லாமல் யாருக்கு துன்பம்? இவ்வுலகில் துன்பம் உண்டு என்று சொல்லியே கர்த்தர் தன்னுடைய சீடர்களை அழைத்தார். நாமும் அதுபோலவே அவரோடு கூட துன்பம் அனுபவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பூமிக்குரிய யாவற்றையும் நம்மையுமே அவருக்கு பலியாக செலுத்த வேண்டும். அவரோடு கூட சிலுவை சுமப்பது என்பது இதுவே. இப்படி பாடுகளில் பங்கு கொள்வதன் மூலமே நாம் ஆவியில் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ரூபகாரப்படுத்துவதாகும். இந்த அனுபவங்களால் நம்முடைய இருதயம், எண்ணம் யாவும் தேவனுடைய பிரியமான குமாரனுடைய சாயலுக்கு ஒத்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விசுவாசத்தின் காரணமாக மீட்பருடைய ராஜ்யத்தில் அவரோடு கூட உடன் சுதந்திரராகும் பரிசை பெறலாம். இந்த உரிமையை பெற வேறு எந்த வழிமுறையும் கிடையாது. எந்த அளவு நம்முடைய மாமிசத்திலே கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை, அதாவது பாடுகளை பெற்றிருக்கிறோமோ அந்த அளவு மகிமையிலே பங்கு பெறுவோம். அவருடைய சரீரத்தின் அங்கமாவோம். என்னுடைய நாமத்தின் நிமித்தமாக என்று சொல்வதிலே ஆழமான பொருள் இருக்கிறது. அது தெய்வ திட்டத்தில் தொடர்புடையதாயிருக்கிறது. அதன் மெய்ப்பொருளாக மேசியாவாகிய கிறிஸ்து இருக்கிறார். அந்த ஒரே நாமத்தில் சத்தியம் இருக்கிறது. அந்த சத்தியத்தின் நிமித்தமாக பாடுகள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. கிறிஸ்துவின் நாமம் தரிப்பிக்கப்பட்ட சகோதரர் அதில் அடங்குவர். அவரது நாமத்தின் கீழ் அவர்கள் அவரது சரீரத்தின் அங்கம். 1000 வருட அரசாட்சியின் பணி முழுவதையும் அது குறிக்கின்றது. ஏனெனில் அவரே எல்லாருக்கும் தலையாகவும் அவருடைய நாமமும் மகிமையும் எல்லாரோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஆகவே நாமும் நேரிடையாகவோ வேறு விதமாகவோ வருகின்ற உபத்திரவங்களையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய விசுவாசத்திற்கு சாட்சி பகர்கின்றவர்களாகி அந்த விலையேற பெற்ற நாமத்துக்கு நெருங்கி சொந்தமும் தொடர்புடையவர்களும் ஆவோம்.
ரீபிரிண்ட் 4356.
வணக்கம், இது உங்களுக்கான டீப் டைவ். இப்போ உங்களுக்கு ஒரு வேலைக்கான ஆஃபர் லெட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுல முதல் வரியே இந்த வேலையில நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு இருந்தா யாராவது அந்த வேலையில சேருவாங்களா?
நிச்சயமா மாட்டாங்க.
ஆனா பாருங்க, ஒருவேளை இதுதான் ஒருத்தர் ஏத்துக்க கூடிய மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தம்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் சொல்லுது.
ஆமா, வாங்க, இது ஏன் இவ்வளவு முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நிச்சயமா. நம்ம பொதுவா கஷ்டம், துன்பம் இது எல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கறோம். ஏதோ தப்பா நடக்குதுங்கிறதுக்கான அறிகுறி மாதிரி.
ஆமா, ஒரு நெகட்டிவ் சைன் மாதிரி.
கரெக்ட். ஆனா நீங்க கொடுத்திருக்கிற அந்த இரவில் கீதங்கள் தியான பகுதி இந்த எண்ணத்தை அப்படியே தலைகீழா மாத்துது.
எப்படி?
அப்போஸ்தலர் 9:1-6 அடிப்படையா வச்சு இதுல துன்பம்ங்கிறது ஒரு விபத்து இல்ல, அது ஒரு தகுதி, ஒரு அர்ப்பணிப்புக்கான சான்றுன்னு சொல்லப்படுது.
ஓ, அப்போ இது ஒரு தற்செயலான நிகழ்வு இல்ல, அந்த பாதையோட ஒரு அத்தியாவசியமான பகுதி, அப்படிதானே?
ஒரு அத்தியாவசியமான பகுதி. ஆமா.
அதாவது நீங்க சரியான பாதையில தான் போறீங்கன்னு காட்டுற ஒரு ஆன்மீக அடையாள அட்டை மாதிரி.
ஆமா, அப்படி சொல்லலாம்.
ஆனா எதுக்காக இவ்ளோ கஷ்டப்படணும்? அதோட நோக்கம் என்னவா இருக்க முடியும்?
இதுல தான் விஷயமே இருக்கு. இந்த ஆதாரம் சொல்றபடி இது சும்மா கஷ்டப்படுறதுக்காக இல்ல.
சரி.
கிறிஸ்துவோட சேர்ந்து கஷ்டப்படுறது, சுய நிலத்தை தியாகம் செய்யறது, அவரோட சிலுவையில பங்கு கொள்றது. இது மூலமா ஒருத்தர் தேவனுடைய பிரியமான குமாரனின் சாயலுக்கு மாறுறாங்கன்னு நிரூபிக்கப்படுது. இது ஒரு பெரிய வெகுமதியோட நேரடியா இணைக்கப்பட்டிருக்கு.
என்ன வெகுமதி அது?
அவரோட ராஜ்யத்துல கூட்டு சுதந்திரவாளி ஆகிற பாக்கியம்.
கூட்டு சுதந்திரவாளி. இந்த வார்த்தை கொஞ்சம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது ஏதோ சொத்துல பங்கு வாங்குற மாதிரி இல்ல.
ஓகே.
ஒரு வாரிசுக்கு சமமான பங்குதாரரா, ஒரு துணை உரிமையாளரா அந்தஸ்து உயர்த்தப்படுறத குறிக்குது.
வாவ்.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை அந்த போராட்டத்துல பங்கெடுத்துக்கிறது மூலமா தான் சம்பாதிக்க முடியும்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
அப்போ இந்த நிபந்தனைகள் இல்லாம அந்த ராஜ்யத்தோட மகிமைகளை எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அதை ரொம்ப தெளிவா குறிப்பிடுது.
ஓகே, இது இன்னும் ஆழமா போகுது. இதுல என் நாமத்து நிமித்தம் கஷ்டப்படுறத பத்தி ஒரு குறிப்பு வருது. அப்படின்னா என்ன? ஒருத்தரோட நம்பிக்கையை கேலி செய்யறது, துன்புறுத்துறது மட்டும்தான் இதுல அடங்குமா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
நல்ல கேள்வி. அது தனிப்பட்ட துன்புறுத்தலை விட ரொம்ப விரிவானது.
சரி.
இந்த ஆதாரம் அதை 4 முக்கிய பகுதிகளா பிரிக்குது. ஒன்னு, இயேசுவ மையமா வச்சிருக்கிற ஒரு தெய்வீக திட்டம்.
ஓகே.
ரெண்டாவது, நாம நம்புற சத்தியத்துக்காக நிக்கிறதுனால வர்ற கஷ்டங்கள்.
சரி. மூணாவது என்ன?
மூணாவது, கிறிஸ்துவோட பெயரை தாங்கி இருக்கிற மத்த சகோதரர்களுக்காக கஷ்டப்படுறது.
ஓ, அப்போ இது ஒரு தனிப்பட்ட போராட்டம் இல்ல.
இல்ல, இது ஒரு கூட்டு பொறுப்பு. நாலாவதா, வரப்போற 1000 ஆண்டு ராஜ்யத்தோட வேலைகள் சம்பந்தப்பட்ட எல்லா துன்பங்களும் இதுல அடங்கும்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், 1000 ஆண்டு ராஜ்யத்தோட வேலைகள் சம்பந்தப்பட்ட துன்பங்கள்னு சொல்றீங்க. இது கொஞ்சம் இறையியல் சார்ந்த விஷயமா இருக்கு.
ஆமா.
நம்ம நேயருக்கு புரியற மாதிரி அது நடைமுறையில எப்படிப்பட்ட கஷ்டங்களை குறிக்குதுன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இந்த ஆதாரம் சொல்ற பார்வையில அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடக்க போற தெய்வீக ஆட்சியை குறிக்குது.
அந்த ஆட்சி அந்த உலகத்துல நிறுவுறதுக்கு முன்னாடி நடக்கிற போராட்டங்கள், அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கறது, ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக செய்யற தியாகங்கள்.
ஓ, சரி சரி.
இது எல்லாத்தையும் அந்த துன்பங்களோட இணைச்சு பாக்குது. ஆக ஒருத்தரோட தனிப்பட்ட கஷ்டம் ஒரு பெரிய பிரபஞ்ச நோக்கத்தோட இணைக்கப்படுது.
வாவ்! அப்போ நாம இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
சுருக்கமா சொன்னா, நாம வழக்கமா சிந்திக்கிற முறைக்கு இது ஒரு பெரிய சவால். துன்பத்தை ஏதோ கெட்டது, தவிர்க்க வேண்டியதுன்னு பார்க்காம, அது ஒருத்தரோட அர்ப்பணிப்புக்கும் விசுவாசத்துக்கும் கிடைக்கிற சான்றிதழ்னோ, எதிர்கால மகிமைக்கு வழிவகுக்கிற பாதைன்னு இந்த ஆதாரம் முழுமையா மறுவரையறை செய்யுது.
ஆமா. அதாவது கஷ்டம் வந்தா நாம பாதையை விட்டு விலகி போயிட்டோமோன்னு பயப்பட தேவையில்ல.
தேவையில்லை. ஒருவேளை அதுவே நாம சரியான பாதையில தான் இருக்கோங்கிறதுக்கான அடையாளமா கூட இருக்கலாம்.
ஆமா, முக்கியமா கண்ணோட்டத்தை மாத்த சொல்லுது.
கரெக்ட். வாழ்க்கையில வர கஷ்டங்களை அர்த்தமில்லாத துரதிர்ஷ்டங்களா பார்க்காம, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட வெகுமதியோடும் சம்பந்தப்பட்ட அனுபவங்களா பார்க்க இது உங்களை உந்தி தள்ளுது.
ரொம்ப ஆழமான சிந்தனை. சரி, இந்த டீப் டைவ் முடியறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
இந்த நோக்கத்துக்காக ஒருத்தர் எந்த அளவுக்கு அதிகமா துன்பப்படுறாங்களோ அந்த அளவுக்கு வரப்போற மகிமையில அவங்களோட பங்கு அதிகமா இருக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஒரு விகிதாச்சார கொள்கை.
ஆமா, ஒரு விகிதாச்சார கொள்கையை அறிமுகப்படுத்துது. அப்படி பார்த்தா ஒருத்தரோட விசுவாசத்தை அவங்களுடைய வசதி, வெற்றி இத வச்சு அளவிடாம, ஒரு கொள்கைக்காக கஷ்டத்தை ஏத்துக்க அவங்க எந்த அளவுக்கு தயாரா இருக்காங்கங்கறத வச்சு அளவிடுறதுக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? சிந்திச்சு பாருங்க.